எனக்கு ஒரு டயட்டிஷியன் இருந்தாங்க. எனக்கு சில இம்பேலன்சஸ்லாம் பிளட் ரிப்போர்ட்டில் இருந்தப்போ இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கன்னாங்க. அவங்க கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த டயட்டில் என்னால் ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தேன். அவங்க ஃபாலோ அப்க்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது அடுத்த ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. டெஸ்ட்டில் நல்ல சேஞ்சஸ் இருந்துச்சு. சேஞ்சஸ் இருந்தப்போ எனக்கு சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் இவ்வளோ சேஞ்சஸ் வந்துருச்சு அப்படின்றப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க என்கிட்ட, சார் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த டயட்டை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபாலோ பண்ணியிருப்பீங்களா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை மேடம், நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்டே பண்ணியிருப்பேன் அப்படின்னேன். சார் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணியிருந்தாலே இந்நேரம் உங்களுக்கு வேறு லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கும் சார், நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட்லாம் பண்ணல சார் அப்படின்னாங்க. எனக்கு தெரியல என்ன பண்ணணும்னு தெரியல. எந்த அளவுக்கு நான் சேஞ்சஸை கொண்டு வரணும் அந்த அளவுக்கு அவுட்கம் இருக்கு எனக்கு. ஒரு கேட்ட சத்தியத்தை கொஞ்சம் அப்ளை பண்ணியிருந்தாலே வாழ்க்கையில் சொல்லுங்க அதையாவது எங்கேயோ போயிருக்கலாம். வாழ்க்கையில் முன்னேறுவதை பற்றியும் வளர்ச்சியை பற்றியும் எவ்வளோ பேசியிருக்கிறோம். அதில் கேட்டதை ஒரு பத்து பர்சன்ட் அப்ளை பண்ணியிருந்தா கூட நம்ம லைஃப்பில் பயங்கரமான சேஞ்சஸ் வருமே. நம்மளுக்கு என்ன அறுவடை வேணும்னே தெரியாதனால தான் என்ன விதைக்கிறதுனே தெரியல. Do you have any target, any focus? Pavul சொல்றாரு, பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி என்ன பண்றேன்? ஒரு இலக்கு இருந்தா தானே பிரதர் ஓட முடியும். Any journey begins with a destiny in mind. எந்த ஒரு பயணமாகட்டும் அது போய் சேர வேண்டிய இடத்தை வைத்து தான் பயணமே தொடங்குது இல்ல. எதை பார்த்து பஸ் ஏறுவீங்க? சிலர்லாம் இப்போ கலரை பார்த்து பஸ் ஏறிட்டு வேற ஊருக்கு போயிட்டு இருக்கேன். பஸ்ஸு கலரை பார்த்து ஏறக்கூடாது, எதை பார்த்து ஏறணும்? போர்டு. அந்த போர்டில் என்ன போட்டிருக்கோம்? நாங்கள் இங்கே போகிறோம்னு போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் அங்கே போகணும்னா அந்த பஸ்ஸில் ஆ அந்த ஊருக்கு போக வேண்டியது இல்லைன்னா அந்த பஸ்ஸில் என்ன பண்ண மாட்டீங்க? இருபத்தி ஆறில் எங்கே போகணுன்னே தெரியாமல் இப்போ பஸ் ஏற போகிறோம். நாளான்னைக்கு புதன்கிழமை நைட்டு எங்கே போகிறோம்னே தெரியல. ஏறி வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்டாப் கொடுங்க, எங்கே போகிறோம்னே தெரியலையே. இருபத்தி ஆறில் எங்கே இருக்க விரும்புறீங்க? நான் கேட்குற கேள்வி எல்லா பகுதிக்கும் பொருந்தும். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாகட்டும், உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையாகட்டும், உங்கள் தொழிலாகட்டும், படிப்பாகட்டும், குடும்பமாகட்டும், உறவாகட்டும், எங்க போக விரும்புறீங்க? அதான் ஏதாவது அதை தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். யோசிச்சுட்டே இருங்க. See, bring it out. Twenty twenty சிக்ஸில் இதில் நான் அடுத்த நிலைக்கு போக விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய ஆரோக்கியத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கு வளர வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே எல்லாம் பார்த்துக்குவார் பிரதர், கர்த்தர் எனக்காக. ம் அடக்கமும் அவரே செய்வார். மோசேயை கர்த்தரே அடக்கம் பண்ணிட்டாராம். See, be serious about life. நிறைய பேர் நம்முடைய லைஃப்பில் டைம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். நம்முடைய நேரம், நமக்கு கிடைத்த தருணங்கள், வாய்ப்புகள், இப்படியெல்லாம் ஒரு போதனையை கேட்குறீங்கன்னா இதெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தா இந்நேரம் எங்கேயோ வளர்ந்துருக்கலாம். இந்த பத்து வருஷத்தில் பதிமூணு வருஷத்தில் சர்ச்சில் ஃபினான்ஸை பற்றி எத்தனை டீச் பண்ணியிருக்கோம், பொருளாதாரத்தை பற்றி எவ்வளோ டீச் பண்ணியிருக்கிறோம், தொழில் செய்வதை பற்றி எவ்வளோ டீச் பண்ணியிருக்கிறோம், வாழ்க்கையில் முன்னேறுவதை பற்றியும் வளர்ச்சியை பற்றியும் எவ்வளோ பேசியிருக்கிறோம். அதில் கேட்டதை ஒரு பத்து வருஷம் பத்து பர்சன்ட் அப்ளை பண்ணியிருந்தா கூட நம்ம லைஃப்பில் பயங்கரமான சேஞ்சஸ் வருமே. எனக்கு ஒரு டயட்டிஷியன் இருந்தாங்க. அந்த டயட்டிஷியன் வந்து எனக்கு சில இம்பேலன்சஸ்லாம் பிளட் ரிப்போர்ட்டில் இருந்தப்போ எனக்கு டயட்டிஷியன் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க, த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கன்னாங்க. அவங்க கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த டயட்டில் என்னால் ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தேன். அவங்க ஃபாலோ அப்க்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது அடுத்த ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. டெஸ்ட்டில் நல்ல சேஞ்சஸ் இருந்துச்சு. சேஞ்சஸ் இருந்தப்போ எனக்கு சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் இவ்வளோ சேஞ்சஸ் வந்துருச்சு அப்படின்றப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க என்கிட்ட, சார் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த டயட்டை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபாலோ பண்ணியிருப்பீங்களா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை மேடம், நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்டே பண்ணியிருப்பேன் அப்படின்னேன். சார் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணியிருந்தாலே இந்நேரம் உங்களுக்கு வேறு லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கும் சார், நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட்லாம் பண்ணல சார் அப்படின்னாங்க. எனக்கு தெரில என்ன பண்ணணுன்னு எனக்கு தெரியல. எந்த அளவுக்கு நான் சேஞ்சஸை கொண்டு வரனோ அந்த அளவுக்கு அவுட்கம் இருக்குது எனக்கு. ஒரு கேட்ட சத்தியத்தை கொஞ்சம் அப்ளை பண்ணியிருந்தாலே வாழ்க்கையில் சொல்லுங்க, அதையாவது சொல்லுங்க, எங்கேயோ போயிருக்கலாம். நான் பல முறை இந்த மினிஸ்ட்ரியில் நேரில் வந்து உட்கார்ந்தவங்களோட ஆன்லைனில் பார்த்தவங்க அதை அப்ளை பண்ணி எங்கேயோ போனதை நான் பார்த்துட்டேன். இங்கே நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, அப்படி ப்ளஸ் ஆகி இங்கே வந்து உங்கள் முன்னாடியே பேசிட்டு போனவங்களாம் சொல்லு, இங்கே வரவங்களாம் சொல்கிறாங்க, சே நீங்களாம் பாக்கியவான்கள்ங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் நேர்லேயே உட்காந்து என்ன பண்ணுறீங்க, நாங்களாம் வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆனால் நேரில் பார்த்தவங்க கற்றுக்கிட்ட மாதிரி தெரில. ஏன்னா கற்றுக்கிட்டு அப்ளை பண்ணியிருந்தா இந்நேரம் என்ன பண்ணியிருப்போம், வேற லெவல் போயிருப்போம். நம்ம கர்த்தர் பெஸ்ட்டாக வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் பெஸ்ட்டாக வச்சிருக்கிறார். உங்கள் கையில் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, கெட் ரெடி, நீ இப்போ விதைக்க ஆரம்பி, பெரிய அறுவடை உனக்கு காத்திருக்குது, பெரிய அறுவடை காத்திருக்கு. ஒரு great harvest is waiting if you can sow the best seeds now. Amen.